சங்கரா சதாசிவா சந்திரசேகரா. ஆமா, சிவபெருமானான சங்கரர் தன்னோட தலையில ஏன் சந்திரனை சூடின்னு இருக்கான்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். சங்கரரான சிவபெருமான் தன் தலையில சந்திரனை சூடின்னு இருக்கிறதுக்கும் சந்திரனோட சாபம் போனதுக்கும் இப்ப வரப்ப ஐப்பசி பௌர்ணமியோட அன்னாபிஷேகத்துக்கும் இன்டர்லிங்க் இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே ஸ்டோரி தான். அந்த ஒரு கதைய இப்ப நம்ம ஆசையா கேட்கலாமா? ஜெய் ஸ்ரீராம். என்ன ஆச்சுன்னா, ஒரு வாட்டி சந்திர பகவானுக்கு கல்யாணம் நடந்தது. தட்ச பிரஜாபதினு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இருபத்தேழு நட்சத்திரங்களும் குழந்தைகள். அந்த பொண்கள் எல்லாரையும் சந்திர பகவானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தார். ஒரு கண்டிஷன் போட்டார். என்ன கண்டிஷன்னா, எல்லா குழந்தைகளையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணணும் சந்திர பகவான்னு. அவரும் ஒத்துண்டு கல்யாணம் பண்ணிண்டார். அப்ப என்ன ஆச்சுன்னா, கல்யாணம் ஆயிடுத்து இருபத்தேழு பொண்களோட சந்திர பகவானுக்கு. அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள்லயும் ரோஹிணி அப்படிங்கிற நம்ம கிருஷ்ண பெருமாள் பிறந்த நட்சத்திரத்தை தான் ரொம்ப பிடிச்சிருந்துதான் சந்திர பகவானுக்கு. அதனால ரோஹிணி கிட்ட ரொம்ப பிரியமா இருந்தாராம் சந்திர பகவான். இத பார்த்த மத்த பொண்கள்லாம் ரொம்ப கவலைப்பட்டுண்டு தன் அப்பா கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா. இந்த மாதிரி என்னோட எங்களோட கணவர் வந்து எங்க கிட்டலாம் ரொம்ப பிரியமா இருக்கிறது இல்ல, ரோஹிணி அக்கா கிட்ட மட்டும்தான் ரொம்ப வந்து பிரியமா இருக்கா அப்படின்னு. அப்ப தட்ச பிரஜாபதிக்கு ரொம்ப கோவம் வந்துருதான். கோவத்துல மாமனாரா இருந்தா கூட தன் மாப்பிள்ளைக்கே சாபம் கொடுத்துட்டாராம். என்ன சாபம் தெரியுமா? அது என்ன சாபம் தெரியுமா? என்ன சாபம்னா, அவர் சந்திரனுக்கு நிறைய கலைகள் இருந்ததுக்கு, பதினாறு கலைகள் இருந்திருக்கு, சிக்ஸ்டீன். அத்தனை கலைகளும் தேஞ்சு அவர் காணாமையே போயிடணும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாராம். இப்போ அந்த பதினாறு கலைகள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாமா? சந்திர பகவானோட பதினாறு கலைகள் என்னன்னா, மேதை, அர்கீஷம், விட்டம், விந்து, அர்த்தச்சந்திரன், நிரோதினி, நாதம், நாதாந்தம், சக்தி, வியாபினி, வியோமரூபிணி, அனந்தை, அநாதை, அனாசிரிதை, சமனை, உண்மணி ஆகிய பதினாறு கலைகள் ஆகும். இப்படி இந்த பதினாறு கலைகளும் சந்திர பகவானை விட்டு நாளுக்கொன்னா தேஞ்சு தேஞ்சு பேண்டே இருந்தது. சந்திர பகவானும் தேய ஆரம்பிச்சார். என்ன பண்றதுனே அவருக்கு தெரியல. இந்த சாபத்திலேந்து விமோச்சனம் கிடைக்கணுங்கிறதுனால அவருக்கு தலைவர் யாருன்னா சிவபெருமான் தான். அவர்கிட்ட போய் முறையிடுறார். அப்ப சிவபெருமான் மேல தவம் இருந்து சிவபெருமான் அந்த தவத்துல மகிழ்ந்து இவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கிறார். இப்ப சாப விமோச்சனம் சந்திரனுக்கு முழுமையாக நீங்கி அவருக்கு முழு நில சந்திரனாக விளங்கியது இந்த ஐப்பசி பௌர்ணமியில தான். அதனால தான் ஐப்பசி பௌர்ணமி போது அவருக்கு அவரை பெருமைப்படுத்துறதுக்காக, தன் பக்தனை பெருமைப்படுத்துறதுக்காக சிவபெருமான் அந்த சந்திரனை எடுத்து தன்னோட தலையில நெத்தியில அழகா சூடின்னு இருந்தார். அதனால தான் அவரை சந்திரசேகரர் அப்படின்னு பக்தர்கள் எல்லாரும் அழைக்கின்றார்கள். பகவான் எப்பவுமே நமக்கு வரம் கொடுத்துட்டார்னா, சாப விமோச்சனம் கொடுத்துட்டார்னா பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடும் இல்லையா? ஆனா சந்திர பகவான் என்ன பண்ணார்னா ரொம்ப ஆனந்தம் அடைஞ்சுட்டார். ஏன்னா தன்னோட முழுமையான தோற்றம் தனக்கு கிடைச்சிடுத்து. இந்த ஐப்பசி பௌர்ணமியில அவருக்கு தன்னோட சாபம் நீங்கி முழுமையான தோற்றம் கிடைச்சதுனால அதுக்கு நன்றி செலுத்துறதுக்காக, கிராட்டிடியூடு காமிக்கிறதுக்காக சிவபெருமானுக்கு தனக்கு பிடிச்ச பிரீத்தியாக விளங்கக்கூடிய அன்னம், அதாவது சாப்பிட்ற சாதம், பிரசாதத்தை எடுத்து, வெள்ளை சாதத்தை எடுத்து அழகா சிவபெருமானுக்கு அதுலேயே அபிஷேகம் பண்றார். அதனால தான் ஐப்பசி பௌர்ணமி போது அன்னாபிஷேகம் சிவலிங்க பெருமாளுக்கு மேல பண்ணி எல்லாரும் பூஜை பண்றா. இப்படி தன்னோட சாபம் நீங்கி முழு நிலவா இருந்த சந்திர பகவான் செய்த அன்னாபிஷேகத்தை வருஷா வருஷம் எல்லா கோவில்லையும் சிவபெருமான் மேல சாத்தி எல்லாரும் தரிசனம் பண்ணணும். ஏன்னா சோறு கண்ட இடம் சொர்க்கமாச்சே. அதோட மீனிங் என்ன தெரியும்ல? அப்படின்னா இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட சோற்றை கண்ணால் கண்ட பக்தர்களுக்கு என்னைக்குமே சொர்க்கமான வாழ்க்கை தான். சொர்க்கமான வாழ்க்கைனா என்னங்க? எல்லாருக்கும் நோயற்ற வாழ்வு, முக்கியமா தனக்கு வேணுங்கிற எல்லா விஷயத்தையும் சிவபெருமான் அளிக்கிறதுனால அந்த வாழ்க்கையே சொர்க்கமா இருக்காதா என்ன? அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு எல்லாரும் சொல்றா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.